தமிழகம் உட்பட 5 மாநிலங்களுக்கு குறுநீர் பாசன வசதிகளுக்கு மத்திய அரசு 3970.17 கோடி ஒதுக்கீடு. பிரதமரின் வேளாண் நீர்ப்பாசன திட்டத்தின் ஒரு பகுதியாக ஒரு துளி நீருக்கு அதிக பயிர் என்னும் மத்திய அரசு திட்டத்தை வேளாண் கூட்டுறவு மற்றும் விவசாயிகள் நலன்துறை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் சொட்டு நீர் பாசன வசதிகளை இந்தியாவில் அதிகம் பெறும் விவசாயிகளாக தமிழக விவசாயிகள் உள்ளனர். 5000 கோடி மூலதன நிதியுடன் குறுநீர் பாசன நிதியம் நபார்டின் கீழ் உருவாக்கப்பட்டுள்ளது. இன்னொரு 5000 கோடி நிதியுடன் குறுநீர் பாசன நிதியத்தின் மதிப்பு இரட்டிப்பாக்கப்பட உள்ளது. இந்நிலையில் இந்த நிதியத்தின் கீழ் ஆந்திர பிரதேசம், குஜராத், தமிழ்நாடு, ஹரியானா, மேற்கு வங்கம், பஞ்சாப் மற்றும் உத்தரகாண்ட் ஆகிய மாநிலங்களுக்கு 3970.17 கோடி மதிப்பிலான திட்டங்களுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் விவசாயிகளின் பயிர் பாதுகாப்பை அதிகரிக்கவும், பயிர் காப்பீடு மூலம் விவசாயிகளுக்கு அதிக அளவிலான பயனை உறுதி செய்யவும் பிரதமரின் புதிய பயிர் பாதுகாப்பு திட்டத்திற்கு 2021-22 நிதியாண்டில் narendra modi அரசு 16,000 கோடி ஒதுக்கீடு செய்துள்ளது. இது கடந்த நிதியாண்டு ஒதுக்கீட்டை விட 305 கோடி அதிகம். இன்று இந்த திட்டம் உலக அளவில் மிகப்பெரிய பயிர் பாதுகாப்பு திட்டமாக உள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் ஆண்டிற்கு 5.5 கோடி விண்ணப்பங்கள் விவசாயிகளிடமிருந்து பெறப்படுகின்றன என்பது குறிப்பிடத்தக்கது.